எய்தனூர் ஆதிபுரீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்திற்கு அருகிலுள்ள எய்தனூர் ஆதிபுரம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. கடலூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இத்தலம் ஆதிபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது திரிபுர சம்ஹாரம் நிகழ்வதற்கு சிவபெருமான் விஷ்ணுவை அம்பாகவும் பிரம்மாவை தேரோட்டியாகவும் கொண்டு தனது வில்லை நாணேற்றி அம்பை எய்து புறப்பட்ட இடமாகும். அதனாலேயே இந்த ஊர் எய்தனூர் அல்லது எய்தனூர் என்று பெயர் பெற்றது. இக்கோயிலில் பல்லவர் காலச்சிங்கம் தாங்கிய தூண்கள் அழகாக உள்ளன. வாலி ராவணனை தன் வாளால் கட்டி வைத்து இத்தலத்து இறைவனான ஆதிபுரீஸ்வரரை வழிபட்டார் என்று கூறப்படுகிறது. இதன் சிற்பம் ஆலய சுவரில் உள்ளது. புராணங்களின்படி இந்த ஆதிபுரம் எய்தனூர் முக்தி அளிக்கக்கூடிய காசிக்கு நிகரான அல்லது அதனினும் சிறப்பான தலமாக கருதப்படுகிறது. இத்தலத்தின் பெருமைகள் பிரம்மாண்ட புராணத்தின் உத்தரபாகம், க்ஷேத்திர வைபவ காண்டம் ஆகியவற்றில் கூறப்பட்டுள்ளது. தாரகாதன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்ற மூன்று அசுரர்களை அழிக்க சிவன் புறப்பட்ட போது அவர் தன் வில்லை நாணேற்றி அம்பை எய்த இடம் இதுவே. உண்மையான சம்ஹாரம் திருவதிகையில் அதிகாபுரி நடந்தாலும் இங்கிருந்து அம்பை எய்தியதால் ஆதிபுரி எய்தனூர் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த ஆலயம் அமைந்திருக்கும் பினாகினி நதியானது முக்தி அளிக்கும் கங்கைக்கு நிகராக போற்றப்படுகிறது. காசியில் அஸ்தியை கரைக்கச் செல்வோர் இங்குள்ள பினாகினி ஆற்றில் அஸ்தியை கரைக்கும் போது அந்த அஸ்தி பூவாக மாறி மிதக்கும் அதிசயம் நிகழ்ந்ததாம். இந்த அஸ்தி பூவாகும் அனுபவத்தால் இந்த தலம் காசியை விடச் சிறந்தது என்று கருதப்பட்டு காசிக்கு செல்லும் முடிவை கைவிட்டு இங்கேயே பலர் இறுதிச் சடங்குகளை நிறைவேற்றினர் என்று ஒரு வரலாறு கூறுகிறது. பினாகினி நதி என்று அழைக்கப்பட்ட இந்த நதியானது பிற்காலத்தில் கெடிலம் நதியாக மாற்றமடைந்தது.
காசி விஸ்வநாதரை தரிசித்தாலோ அல்லது காசியில் உயிர் நீத்தாலோ முக்தி கிடைக்கும் என்பது இந்து சமய நம்பிக்கை. அதேபோல இத்தலத்தின் நாயகனான ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரரை தரிசிப்பதும் பினாகினி ஆற்றில் நீராடுவதும் முக்திக்குரிய பேற்றை அளிக்கும் சக்தி வாய்ந்தது என்று தலபுராணம் கூறுகிறது. இந்த சிறப்பான காரணங்களாலேயே எய்தனூர் ஆதிபுரீஸ்வரர் திருக்கோவில் காசிக்கு நிகரானது என்றும் சில சமயங்களில் காசியை விட ஒரு வீசம் அதிகம் கொண்டது என்றும் போற்றப்படுகிறது. திரிபுர சம்ஹாரத்தின் போது தேரோட்டியான பிரம்மா தனது கடமையில் தவறியதால் ஏற்பட்ட பாவத்தை போக்கிக் கொள்ள இத்தலத்திற்கு வந்து பினாகினி ஆற்றில் நீராடி ஆதிபுரீஸ்வரரை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார். நன்றி பெருக்கோடு பிரம்மாவும் இங்கு ஒரு தீர்த்தம் மற்றும் இலிங்கத்தை ஸ்தாபித்தார். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான ஏனாதிநாத நாயனார் இத்தலத்திலேயே அவதரித்தார். இவர் இங்குள்ள வீரர்களுக்கு வாள் பயிற்சிகளை அளித்து போர் தளபதியாக விளங்கியதோடு திருநீறு அணிந்த எவராயினும் அவரை சிவனாகவே மதித்து வழிபட்டார். இத்தலத்து இறைவன் ஆதிபுரீஸ்வரராக அருள் பாலிக்கிறார். இத்தலம் பழங்காலத்தில் திருமாந்துறையூர் என்றும் சந்தானபுரி என்றும் அழைக்கப்பட்டது பற்றி கல்வெட்டுகள் கூறுகின்றன. மூன்றாம் குலோத்துங்கன் காலத்திய கல்வெட்டுகளில் எய்தனூர் கட்டளை என்ற சேவை பற்றிய குறிப்பும் உள்ளது. இதன் சிற்பம் ஆலய சுவரில் உள்ளது. இக்கோயிலில் பல்லவர் காலச் சிங்கம் தாங்கிய தூண்கள் அழகாக உள்ளன. தாயார் பத்மதள நாயகி ஆவார். இங்குள்ள துர்க்கை திரிபங்கி நிலையில் சிம்ம வாகனத்தில் பிரயோக சக்கரத்துடன் கூடிய விஷ்ணு துர்க்கையாக காட்சியளிக்கிறாள். ஆலய விமானத்தில் சப்தரிஷிகளின் சிற்பங்கள் காணப்படுகின்றன. தொடர்ந்து இதுபோல் வீடியோவை காண அண்ணாமலையார் பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.